Thendrale Mella Pesu சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமனும் பரமனோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாம் சேர்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இளமதியோட வீட்டு முன்னாடி சும்மா கலாட்டா பண்ணுற மாதிரி பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஃபயர் கேம்ப்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்முகத்தோட ஆட்கள் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பரமை எப்போ போகிறானோ அப்போவே இளமதி வீட்டுக்குள்ளே பூந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணணும் பண்ணணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பரமை இருக்கிற வரைக்கும் போக முடியாது இல்லையா? ஸோ இப்போ என்ன நடக்குது, இந்த பக்கம் இளமதியோட அப்பா என்ன செய்யறதுனே தெரியல. இப்போ பரமனை போக சொன்னாலும் நமக்கு பிரச்சனை, இங்கே இருந்தாலும் இவங்கெல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரியாமல் மனசுக்குள்ளாரையே போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளியில் தெருவில் கட்டில் தூக்கி போட்டு வச்சு நெருப்பெல்லாம் கொளுத்திக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்முகத்தோட ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ ரிஷிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இப்போ தெருவில் தானே படுத்திருக்கானுங்க இரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து நைட்லாம் ரோந்து போவாங்க இல்லையா, அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஏரியாவில் ஏதோ பிரச்சனையா, யாரோ நைட்டில் வெளியில் தெருவுலலாம் நெருப்பை பற்ற வச்சுக்கிட்டு சரக்கை போட்டுக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம், கேளுங்க என்னன்னு அப்படின்னு போட்டு கொடுத்துட்றாப்புல. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸ் எல்லாமே இங்கே வந்துடுறாங்க. வந்து பார்த்தா நம்ம பரமனும் பரமனோட ஃப்ரெண்ட்ஸும் கட்டிலில் படுத்துக்கிட்டு பக்கத்தில் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக போதையில் தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே என்னடா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுது நம்ம பரம வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து ரவுடிங்கெல்லாம் மிரட்டுறாங்க, அவங்களோட பாதுகாப்புக்காக நான் இங்கே படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்கிற கதவை தட்டி அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க நம்ம போலீஸு. ஸோ இப்போ எல்லாருமே வெளியில் வராங்க. ஸோ போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க உண்மையா அப்படின்னு விசாரணையை பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.